வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அவர்கள் எழுதிய சாதாரண மனிதன், அத்தியாயம் ஆறு. சந்தியாவுக்கு இப்பொழுது இரட்டிப்பு மடங்கு வேலை. மிகவும் கண்டிப்பான பள்ளி தலைவியிடம் அவள் லீவு கேட்க அஞ்சி வேலைக்கு போய்க் கொண்டிருந்தாள். காலை நொண்டிக் கொண்டு மிகவும் சிரமப்பட்டு வளைய வந்து கொண்டிருந்த அத்தைக்கு அதிக தொல்லை கொடுக்காது அவள் பொழுது புலரும் முன்பே எழுந்து இன்னும் வேகமாக வீட்டு வேலைகளை கவனிக்க நேர்ந்தது. காலை டிஃபன் தயாரித்து பகல் சமையலையை முடித்து வைத்துவிட்டு நேரம் தவறாது பள்ளிக்கு புறப்பட அவள் மிகவும் பாடுபட வேண்டியிருந்தது. அத்தை தனிமையில் நொண்டி நடந்து உடம்பை அலட்டி கொள்ளக்கூடாது என்று கருதி வேலைக்கார பெண்ணை தான் திரும்பி வரும் வரை கூட துணைக்கு இருக்க வைத்து போக நேர்ந்தது. இப்படி அவள் பல தொல்லைகள் நடுவே பொறுப்புகளை ஏற்று வேலைக்கு போய் வந்து கொண்டிருந்தாள். டாக்டர் கிரிதரன் அத்தையம்மாளை காண அதற்கு பின் காலை வேளைகளில் இருமுறை வந்து போனதாக கேள்விப்பட்டாள். இரண்டு வாரமாகிவிட்டன. இன்னமும் டாக்டர் தம் பீஸ் எத்தனை என்று சொல்லவில்லை. ஒரு சமயம் தொகை பெரியதாக இருந்தால் இரண்டு மாதத்தில் செலுத்தி விடுவதாக கேட்டுக்கொள்ள வேண்டும். முதல் முதலாக வைத்தியம் செய்ய வந்தவரிடம் பேரம் பேசி கெஞ்சுவது முறையா? பற்பல எண்ண கவலையுடன் அவள் அன்று மாலை ப பஸ் நிலையத்திலிருந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்தாள். அவள் வரும் முன்பே வாசலில் வர்ணம் அழிந்து திட்டு திட்டான துருப்பிடித்த தகர டப்பாவை ஒத்ததொரு பழைய கருப்பு அம்பாசிடர் காத்திருப்பதைக் கண்டு நெஞ்சும் துணுக்குற்றாள். கேட்டை திறந்து கொண்டு உள்ளே நுழையும் முன்பே சாம்சனின் உற்சாக குரைப்பும் உரத்த குரலில் குமரேசன் அத்தான் பேசுவதும் கேட்டது. அவளை கண்டு ஓடி வந்து மேலே விழுந்து கொஞ்சிய நாயை தட்டி கொடுத்து சமாதானப்படுத்தியபடி அவள் செருப்புகளை நடையில் கழட்டி வைத்துவிட்டு உள்ளே சென்றாள். குமரேச அத்தானுக்கு உடும்பு பிடி போன்றதொரு பிடிவாத குணம் உண்டு. கருமமே கண்ணான மனிதன். அதனால் எத்தகைய அவமானத்தையும் அசட்டியையும் சடுதியில் அழித்துவிட்டு புது முயற்சியில் ஈடுபட சிறிதும் அஞ்ச மாட்டார். அந்தி சாயும் வேளையில் அவருக்கு இங்கே என்ன வேலை? அப்பொழுது என்ன புது கதையுடன் வந்திருக்கிறார்? கோபத்துடன் அவள் உள்ளே சென்றாள். தொழில் பட்டறையில் இன்னைக்கு ரொம்ப வேலை, நிற்க நேரமில்லாமல் தவிச்சுக்கிட்டு இருந்தேன். பகல் சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு கிளம்பினப்போ மளிகை கடை சரக்கு எடுக்க டவுனுக்கு வந்த மாணிக்கத்தை சந்தித்தேன். தோட்ட வேலையாள் மாரப்பன் சொன்னதாக தகவல் கொடுத்தான். பயந்துட்டேன். பெரிய காயமாமே. இது மாதிரி சமயங்களில் உனக்கு நான் ஒருத்தன் இருக்கிறது ஞாபகத்துக்கு வர்றதில்லை. போஸ்ட் ஆஃபீஸுக்கு போய் ஒரு ட்ரங்கால் போட்டு எங்கிட்ட தெரிவிச்சா ஓடி வந்திருக்க மாட்டேனா? இப்போ கூட கேள்விப்பட்டதும் மிட்டாய் கடை சாமனாவின் அம்பாசிடரை எடுத்துக்கிட்டு ஓடி வ வந்திருக்கிறேன். சந்தியா படிச்சிருந்த உனக்கு பொறுப்பு உணர்வு ரொம்ப குறைச்சல். துண்டை வேகமாக உதறி தோளில் போட்டுக்கொண்டு படபடவென்று புரிந்து கொட்டிவிட்டு ஊஞ்சல் மீது தொப்பென குமரேசன் உட்கார்ந்தார். அத்தை ஜெகதாவுக்கு ஒரே கலவரம். வேலையிலிருந்து அழுத்து சலித்து வருகிறவளிடம் ஆறுதலாக ஒரு வார்த்தை பேச தெரியாவிட்டாலும் இந்த மனிதனுக்கு அதட்டி அதிகாரம் செய்ய என்ன உரிமை?
குமரேசா, அப்படி என் நிலைமை ஆபத்தாக இருந்தால் சந்தியா உனக்குத்தான் முதல்லே ஆள் அனுப்பியிருப்பா. அவளால் ஆன மட்டும் உடனே டாக்டர் வச்சு கவனிச்சா. அவ இல்லாட்டி என் கதி என்ன ஆகியிருக்குமோ தெரியாது. ஏன் நாங்கள் இல்லையா? நடுத்தெருவிலா விட்டு விடுவோம்? ஆங்காரமாக கேட்டார் குமரேசன். ஊஞ்சலை உந்தி தள்ளி ஆடத் தொடங்கியவர் காதில் வாயிலில் மோட்டார் சைக்கிள் வந்து நிற்கும் ஓசை கேட்க எழுந்து எட்டி பார்த்தார். மருந்து பெட்டியுடன் கேட்டை திறந்து கொண்டு உள்ளே வந்த அந்த வாலிபனை அவர் இதற்கு முன் பார்த்ததில்லை. திடீரென்று அவர் மனத்துக்குள் ஓர் உறுத்தல் ஏற்பட்டது. அத்தையம்மாள் காலடியில் சுருண்டு கொண்டு கிடந்த சாம்சன் ஒரே துள்ளலாய் பாய்ந்து உற்சாகத்துடன் முன்பக்கத்துக்கு விரைவதை கண்டார். முன்னங்கால்கள் இரண்டையும் தூக்கி கொண்டு வாலை ஆட்டியபடி அவன் மேல் அது விழுந்ததை காண அவருக்கு அதிசயமாக இருந்தது. கொஞ்சமும் அஞ்சாது அவன் அதன் முதுகை தட்டி கொடுத்துவிட்டு சிரித்து கொண்டே அது பின் தொடர உள்ளே வருவதை காண அவருக்கு எரிச்சல் பற்றி கொண்டு வந்தது. இவன்தான் இந்த கிராமத்தில் கிளினிக் திறந்திருக்கும் புது டாக்டரா? மேலே விழுந்து பிடுங்கிவிட பொல்லாத சாம்சனை தாஜா பண்ணி சிநேகிதம் செய்து கொண்டிருக்கிறானே. அடுத்தபடியாக இவன் வீட்டு பெண்களிடம் தன் சாகசத்தை காட்டி மயக்க மாட்டான் என்பது என்ன நிச்சயம்? குமரேசன் மூளை கவலையில் விறுவிறுத்தது. காலையில் எனக்கு ஒரு அவசர கேஸ் வந்துவிட்டது. அடுத்த கிராமத்துக்கு போக வேண்டியிருந்ததாலே வர முடியலை. மன்னிச்சுக்கோங்க. அநேகமாக காயம் மாறி போயிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இப்போ காயத்திலே வலி எப்படி இருக்கு? கேட்ட வண்ணம் மருந்து பெட்டியை அருகில் இருந்த முக்காலி மீது வைத்துவிட்டு ஊஞ்சலில் உட்கார்ந்திருந்த குமரேசனுக்கு வணக்கம் தெரிவித்தான். அவர் பதிலுக்கு வணக்கத்தை முழுகிவிட்டு கோபத்துடன் ஜெகதாவை முறைத்தார். தேவலை காயம் ஆறிட்டதுன்னு நினைக்கிறேன். நீங்க பார்த்து சொன்னா சரி என்று கூறிவிட்டு நாற்காலியில் அமர்ந்தாள். மௌனமாக அவன் தன் வேலையை கவனித்தான். ஸ்டூல் மீது காலை தூக்கி வைத்து அழுக்காக்கிவிட்ட துணிக்கட்டை அவிழ்த்து சுருட்டி ஒரு பக்கம் வைத்தான். பிளாஸ்திரியை மெல்ல நீக்கி காயத்தை பார்த்தவன் முகத்தில் புன்னகை படர்ந்தது. நல்லாவே காஞ்சி போச்சு. இனி கட்டு தேவையில்லை. மறுபடியும் ஒரு பிளாஸ்திரியை காயத்தின் வாய் மீது ஒட்டி வச்சிடுறேன். தண்ணியிலே கால் வைக்காமல் இன்னும் ஒரு வாரம் காப்பாத்தினீங்கன்னா சரியாயிடும். நல்லா காஞ்ச பிறகு நீங்களே பிளாஸ்டரியை எடுத்து தூர போட்டுடலாம். நான் இனி வர தேவையில்லை என்று சொல்லிவிட்டு அதில் கட்டு துணி, அழுக்கான பிளாஸ்டரி துண்டுகள் இவற்றை போட்டு சுருட்டி பின்பக்கம் இருந்த குப்பை தொட்டியில் வீசிவிட்டு வந்தான். சந்தியா தயாராக முற்றத்து குரட்டில் வைத்திருந்த சோப்பு துண்டில் கையை தேய்த்து செம்பு தண்ணீரை தானே வார்த்து கொண்டு கையை கழுவி கொண்டான். அதற்குள் சந்தியா காஃபியை கலந்து இருவருக்கும் எடுத்து வந்தாள். முதலில் அத்தான் குமரேசனுக்கு அருகே ஊஞ்சல் மீது டம்ளரை வைத்துவிட்டு முக்காலி முக்காலி அருகே தரை மீது அவனுக்கு கொண்டு வந்து வைத்தாள்.
இதெல்லாம் எதுக்கு? நன்றி என்று கூறிக்கொண்டு தயக்கமாக காஃபியை பருகியவன் கண்கள் சந்தியாவை பார்ப்பதை குமரேசன் கவனித்தார். அவருள் ஆத்திரம் எரிமலையாக மூண்டது. டாக்டர், இவர்தான் எங்க வீட்டு மூத்த மாப்பிள்ளை, சந்தியாவின் அக்கா புருஷன் குமரேசன். கேள்விப்பட்டதும் கவலையோடு திருச்சியிலிருந்து ஓடி வந்திருக்கிறார். காயம் நல்லா ஆயிடுச்சுன்னு தைரியம் சொல்லுங்க. பாவம், ரொம்ப பயந்து போயிருக்கார். தொடர்ந்து கூட்ட தொடர்ந்து கூடத்தில் நிலவிய அந்த அழுத்தமான அமைதியை கலைத்தாள் அத்தை ஜெகதா. அப்படியா? உங்களை சந்தித்ததை பற்றி ரொம்ப மகிழ்ச்சி. காயம் நல்லாவே ஆறிப்போச்சு. தடுப்பூசி எல்லாம் போட்டு கவனிச்சிருப்பதாலே இனி பயப்படுறதுக்கு ஒன்றுமில்லை என்று கூறிவிட்டு மீதி காஃபியை இரண்டே வாயாக பருகிவிட்டு அருகில் உராய்ந்தபடி நின்று வாலாட்டிய சாம்சனை வருடி கொடுத்து விட் கொடுத்து விடை பெற்று கொண்டு கிளம்பினான். வாயில் வரை சந்தியா அவனை பின்தொடர்ந்து சென்றதை கண்டது க சென்றதை கண்ட குமரேசன் கண்களில் கடுமை தெரிந்தது. கேட்டை சாத்திவிட்டு சாம்சனை இழுத்து கொண்டு உள்ளே வந்தவளிடம் ஏளனமாக கேட்டார். வந்தவனுக்கு வழி தெரியாதா? கல்லு பிள்ளையாராட்டும் நான் ஒருத்தன் இருக்கச்ச வாசல் வரை நீ போய் வழி அனுப்பணுமா? வேலை கெட்ட வேலையில் அவர்களை பார்க்க புறப்பட்டு வந்து விட்டிருந்த அத்தான் குமரேசன் வீணாக ஒரு கலவரத்தை ஆரம்பிக்கிறார் என்று சந்தியாவுக்கு கோபம் பூத்து கொண்டு வந்தது. அவருக்கு வழி தெரியும், ஆனால் அவருக்கு என்ன ஃபீஸ் தர்றதுன்னு இன்னும் முடிவாகலை. அதை கேட்டேன். பில்லை இன்னும் இரண்டு நாளில் அனுப்புறேனார். அவ்வளவுதான் விஷயம் என்று வெடித்தாள். குமரேசன் நாக்கை கடித்து கொண்டார். சந்தியா அவளது சகோதரிகளில் மிகவும் வித்தியாசமானவள். படித்திருக்கிறோம், வேலை பார்த்திருக்கிறோம் என்ற தெம்பிலே கொஞ்சம் வெடுக்கென்று பதில் சொல்லும் துடுக்குத்தனம் உடையவள். அவர் வந்த காரியம் வெற்றி பெற வேண்டுமானால் அவளிடம் கொஞ்சம் தனிந்து பேசி தொலைப்பதுதான் வழி. அதுக்கில்லை சந்தியா, நீ வயசு பொண்ணு, அந்த டாக்டர் ஒரு வாலிபன், அதனால யாராச்சும் பார்த்தா ஏதாவது கதை கட்டிப்பிட்டா? அத்தான், அப்படி பார்த்தா நான் தினமும் ஏறி போகிற பஸ்ஸில் வேலை பார்க்கிற கண்டக்டர் ஒரு வயசு பையன்தான். வாத்தியாராமா வந்துட்டீங்களான்னு சிரிச்சுக்கிட்டே டிக்கெட்டை கொடுக்கிறான். அது ஓட்டுகிறவரும் ஒரு வாலிபர் தான். என்னை நிலையத்தில் பார்த்ததுமே புன்னகையுடன் வண்டியை நிறுத்துறார். எங்கள் பள்ளிக்கூடத்திலே தலைமை கணக்கராக வேலை பார்க்கிறவர் ஒரு இளைஞர் தான். ஏன், நம் தோட்டத்தை கொத்தி உதவுற மாரப்பன் கூட ஒரு வயசு பையன்தான். ஒரு ஆம்பளையோட ஒரு பெண் பேசினா போச்சுன்னு நினைக்க ஆரம்பிச்சா இந்த காலத்து வாழ்க்கைக்கு கட்டுப்படியாகுமா? நம்ம கிராமத்து ஜனங்கள் விவரம் தெரிஞ்சவங்க. நானும் அத்தையும் கௌரவமாக அப்பாவுக்கு பிறகு இங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறத பற்றி அவங்களுக்கு நல்லாவே தெரியும். மட்டித்தனமாக எதுவும் பேச மாட்டாங்க. அப்பாடி, உன்னோட வாய் கொடுத்து நான் சமாளிக்க முடியுமா? நீ உன் பள்ளிக்கூடத்து விழாக்களிலே மேடை ஏறி பேசுகிறவளாச்சே.
அது கிடக்கட்டும், இப்படி உட்காரு, உன்கிட்ட ஒரு சங்கதி பேசணும் கனிவான குரலில் ஆரம்பித்தார். சாம்சனை அருகில் படுக்க வைத்துக்கொண்டு குரட்டோரத்தில் கோபத்தை அடக்கி கொண்டு உட்கார்ந்தாள் சந்தியா. நம்ம வீட்டுக்கு பழக்கமில்லாத புது டாக்டரை ஏன் கூப்பிட்டு அனுப்பின? அவன் ஒரு பெரிய பில்லை அனுப்பினா உனக்கு கட்டுப்படி ஆகுமா? நம்ம செந்தில்நாதனுக்கு நம்ம நிலைமை தெரியும், கூட குறைய வாங்கிப்பார் இல்லையா? குழைவாக கேட்டார். சமயத்துக்கு இவர்தான் கிடைச்சார். ஆபத்துக்கு உதவி கேட்டோம், கொடுத்தார். இப்போ அவர் அனுப்ப போற பில்லை பார்த்து பயந்தால் முடியுமா? ஒரே மூச்சில் பணம் கட்ட முடியாட்டி பகுதி பகுதியாக கட்டி முடிச்சா போகுது, தலையா போயிடும் அசட்டியாக பதிலளித்தாள் சந்தியா. கோபப்படாமல் கொஞ்சம் நிதானமாக கேட்டுக்கோ சந்தியா. அன்னைக்கு நான் அனுப்பின வரன் வீட்டவங்களை நீயும் அத்தையுமா விரட்டி அனுப்பிட்டீங்க. சரி, விட்டு தள்ளு. இப்போ என்கிட்ட அயனான இடம் ஒன்று அகப்பட்டிருக்கு. அத்தையம்மாளை பார்த்துட்டு அப்படியே இதை பற்றியும் சொல்லிவிட்டு போகத்தான் வந்தேன். தாடை சிறுக சந்தியா குமரேசனை வெறித்தாள். டவுனிலே கடை தெருவில் ஒரு பெரிய புத்தக கடை வச்சிருக்கார். எனக்கு ரொம்ப வேண்டியவர் கூட. எக்ஸ்டென்ஷனிலே பெரிய பங்களா இருக்கு. கார், ஆள் சௌகரியமான இடம். வரதட்சணை சொல்லி காசு கூட செலவழிக்க வேண்டாம். நகைகள் கூட ஏதும் வேண்டாம். அவரே ஏராளம் போட முடியும். கோயிலே வச்சு எளிமையாக கல்யாணத்தை நடத்தி கொடுத்தா போதும். இந்த வரனுக்கு என்ன சொல்ற? இந்த காலத்தில் அப்படி ஒரு வரன் சுலபமாக கிடைச்சா மறுப்பு சொல்ல என்ன இருக்கு? பையனுக்கு என்ன வயசு? என்ன படிச்சிருக்கான்? அத்தை கேட்டதும் ஆவேசம் வந்தவர் போல குமரேசன் எழுந்தார். நிழலில் உட்கார்ந்துக்கிட்டு விவரம் கேட்க மாட்டீங்களா நீங்க? இந்த வரனுக்காக நான் அலைஞ்சு திரிஞ்சது எனக்கல்லவா தெரியும். வரனுக்கு வயசு நாற்பத்தெட்டு ஆகுது. ஆம்பளைக்கு ஐம்பது வயசு கூட ஒரு வயசு இல்லை. பார்த்தா முப்பதுன்னு சொல்லும் இளமை. முதல் சம்சாரம் இறந்து போய் நாலு வருஷமாச்சு. மூத்த மகனுக்கும் மகளுக்கும் கல்யாணமாக்கி விட்டது. வீட்டிலே ப்ளஸ் டூ படிக்கிற ஒரு பையனும் காலேஜ் படிக்கிற சிறு பெண் குழந்தையும் இருக்கு. அதுகளை பார்த்துக்கிட்டு குடும்பத்தை கவனிக்கணும். நல்ல அறிவாளியான படித்த பெண்ணை தேடிக்கிட்டு இருக்காரு. இத்தனை வயசு வித்தியாசத்தில் வாக்கப்பட சந்தியா ஒப்புக்கொள்ள மாட்டா. மேலும் இரண்டாம் தரமாக கட்டிக்க இஷ்டப்பட மாட்டா. அத்தை இடை மறித்தாள். வரதட்சணை கொடுக்க மாட்டேனா? வயது மாப்பிள்ளை கிடைப்பானா? ஆத்திரத்துடன் கத்தினார் குமரேசன். அதற்கு மேல் சந்தியாவுக்கு பேசாமல் இருக்க முடியவில்லை. வரதட்சணை கொடுத்து ஒரு வாலிபனை விலக்கி வாங்கி நான் கட்டிக்க போறதில்லை. கிடைக்கலன்னா நீங்கள் சொல்கிறபடி எனக்கும் பிடிக்காத பாழும் கிணற்றிலே விழ போறதில்லை. எனக்கு கல்யாணம் வேண்டாம்னு சொல்லியாச்சே, ஏன் என்னை இப்படி வதைக்கிறீங்க? அதற்கு மேல் தாழாது குமரி அழுது கொண்டு அவள் குளியலறைக்குள் போய் கதவை தாழிட்டு கொண்டாள். குமரேசன் கோபத்துடன் விடை பெற்று கொண்டு கிளம்பியதும் அத்தை கதவை அடைத்து கொண்டு வந்தாள். இந்த பாவி பயல் தனியாக இருக்கும் பெண்களிடம் அடிக்கடி வந்து ஏன் இப்படி வயிற்றெரிச்சலை கொட்டிக்கணுமோ தெரியலை, துயரத்துடன் புலம்பினாள்.
அத்தியாயம் ஏழு. அத்தை ஜெகதாவுக்கு மேலும் ஓய்வு கொடுக்க எண்ணி விடுமுறை நாட்களில் தோட்ட மேற்பார்வையையும் சந்தியா தானே ஏற்றுக்கொண்டு விட்டிருந்தாள். அன்று விடியற்காலையே வந்து தோட்டத்தை செப்பனிட்டுவிட்டு சந்தைக்கு அனுப்ப வேண்டிய காய்கறிகளை பறி பறித்து கூடைகளில் நிரப்பி உள்ளே கொண்டு வந்து வைத்துவிட்டு மாரப்பன் விடை பெற்று கொண்டு போய்விட்டான். அத்தையிடம் சமையல் அறையை ஒப்படைத்துவிட்டு தோட்டத்தை சுற்றி வளைய வந்த எல்லாவற்றையும் பொறுப்புடன் பார்வையிட்டு சரி செய்வதற்குள் அவளது கால்கள் ஓய்ந்து போய்விட்டன. அவளுக்கே அதை கவனிப்பது அத்தை சிரமமாயிருந்தால் வயதான அத்தைக்கு இனி எப்படி சாத்தியமாகும்? தொடர்ந்து அவர்களால் அந்த வீட்டையும் தோட்டத்தையும் ஆண் உதவியின்றி நிர்வகிக்க இயலுமா? தன்னுள் எண்ணி கலங்கியபடி அவள் மாட்டு கொட்டில் அருகே வந்தபோதுதான் ஞாபகம் வந்தது. மாரப்பனுக்கு அன்று ஏதோ அவசரம். செல்லக்குட்டியையும் அதன் கன்றையும் குளிப்பாட்டி கட்டிவிட்டு தீனி வைக்க மறந்து ஓடிவிட்டிருந்தான். காலடி ஓசை கேட்டதும் செல்லக்குட்டி கயிற்றை இழுத்து கொண்டு அவள் பக்கம் திரும்பி பார்த்தது. அதன் கண்களில் தான் எத்தனை கேள்விகள். இதோ வந்துட்டேன், உனக்கு தீனி போட்டுட்டு தான் எனக்கு காஃபி டிஃபன், கோபிச்சிக்காத சொல்லிவிட்டு அவள் உள்ளே வேகமாக போனாள். பின்கட்டிலிருந்த சிறிய அறையில் விறகு அடுப்பு கறி முதலான பொருட்களுடன் மாட்டுக்கு வேண்டிய தீனி பொருட்களை அத்தை வாங்கி பத்திரமாக சாக்கு பைகளில் சேமித்து வைத்திருந்தாள். துவரம் பொட்டு, கோதுமை தவிடு, பொன்னி மாவு என்று எல்லாவற்றிலும் இரண்டு கையளவு அள்ளி இரும்பு வாளியில் போட்டு குடத்தில் இருந்த கழுநீரில் ஊற வைத்து தயாராக்கியிருந்த புண்ணாக்கையும் கலந்து கலக்கி எடுத்துக்கொண்டு மாட்டு கொட்டகைக்கு விரைந்தாள். மாட்டுக்கும் கன்றுக்கும் தீனி போட்டு தண்ணி காட்டிவிட்டு மாரப்பன் போட மறந்த வெட்டி கட்டாக வேப்ப மரத்தடியில் போட்டுவிட்டு போயிருந்த புல்கட்டையும் அகத்திக்கீரை கத்தியையும் தூக்கி கொண்டு வந்து அவைகளுக்கு விநியோகித்தாள். தோட்டத்து பம்பு செட்டு கிணற்று நீரை இறைத்து கொண்டிருந்தது. குவளையில் கொஞ்சம் நீரை பிடித்து தன் கைகளை கழுவி கொண்டாள். பம்பு செட்டு எழுப்பிய சத்தத்தில் அவள் கவனிக்கவில்லை. மூச்சிறைக்க உள்ளே இருந்து ஓடி வந்த சாம்சன் தாவியபடி அவள் மேல் வந்து விழுந்தபோது அதை தள்ளிவிட்டு நகர்ந்தவள் ஒரு கணம் திடுக்கிட்டு போனாள். காலையில் அந்த வேளையில் வீட்டு தோட்டத்துக்குள் கிரிதரன் வந்து நிற்பதை காண அவளுக்கு மிகவும் அதிசயமாக இருந்தது. நீங்க இங்கே இருப்பதாக அத்தை சொன்னாங்க, உங்க தோட்டத்தை பார்க்க ஆசையாக இருந்தது வந்தேன் என்று கூறிக்கொண்டு மாட்டுக்கொட்டில் அருகே வந்தான். கீழே குனிந்து ஒரு கொத்து அகத்திக்கீரையை எடுத்து மாட்டின் முன் நீட்டினான். வெடுக்கென்று அதை அவன் கையில் நின்று வாயால் பற்றி கொண்டு செல்ல குட்டி திருப்தியுடன் கடித்து விழுங்குவதைக் கண்ட சந்தியா வியப்புடன் முரவழித்தாள். சாம்சனை போல் எங்கள் மாடு செல்ல குட்டியும் ரொம்ப பொல்லாதது. பழக்கமில்லா பழக்கமில்லாதவங்க கிட்ட வந்தாலும் போதும் கொம்புகளை ஆட்டிக்கிட்டு சீரும். உங்கள் கையிலிருந்து கீரையை சாதுவாக வாங்கி சாப்பிடுகிறதே, அதிசயப்பட்டாள். ஆரம்பத்தில் நான் கால்நடை மருத்துவத்துக்குத்தான் படிக்க விரும்பினேன். எனக்கு நாய், பூனை, மாடு போன்ற மிருகங்கள் மீது ரொம்ப பரிவு. ஆனால் கல்வியின் திசை மாறி போச்சு.
நன்றி இல்லா மனித கூட்டத்துக்கு வைத்தியம் செய்ய டாக்டருக்கு தவறி போய் படிச்சுட்டேன்னு சொல்ல வரீங்க இல்லையா? வேடிக்கையாக கேட்டுவிட்டு மெல்ல சிரித்தாள். மனிதர்கள் எல்லோருமே நன்றி இல்லாதவங்கன்னு ஒட்டுமொத்தமாக சொல்லிவிட முடியுமா? ஆமாம், நீங்கள் ஒரு மாடு தான் வச்சுக்கிட்டு இருக்கீங்களா? கேட்டபடி செல்லக்குட்டி அருகே சென்று அதன் முதுகை தடவி கொடுத்தான். அடுத்தபடியாக இது எத்தனை பால் கறக்கும்னு எல்லோரும் கேட்குற கேள்வியை கேட்டுடாதீங்க. இது இது ஒன்று தான் சத்தியாக இருக்குது. இதை வச்சு சமாளிக்கிறது அத்தைக்கு இப்போது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. கறவை மரத்து போன மாடு. ஆனால் அதுக்காக நாங்கள் கவனிக்காது அசட்டை பண்ணுறதில்லை. பால் கறந்த போது ஊட்டமாக எப்படி தீனி கொடுத்து கவனிச்சோமோ அதே போல் இப்போவும் பார்த்துக்கிறோம். வயதான மனிதர்களை குடும்பத்துக்கு பாரம்னு நினைக்கிற காலம் இது. மென்மையாக சிரித்தான் அவள் அவன். எங்கள் அப்பா சொல்வார், பந்தய குதிரை நன்றாக ஓடி ஜெயிச்சு கொடுக்கும் வரை அதை தீவிரமாக கவனிச்சுக்குவாங்களாம். ஒரு ஓட்டத்தில் இடறி விழுந்து காலை முறிச்சு கொண்டுட்டா அதை சுட்டு கொன்று விடுவாங்களாம். எனக்கு கேட்கவே ரொம்ப சங்கடமாக இருந்தது. பால் கறக்கும் வரை மாட்டை வைத்து கொண்டு விட்டு அது கிழமாகி விட்டதும் விற்க நினைக்கிறது ரொம்ப தவறுன்னு மனசில் பட்டது. அப்பா வாங்கி அருமையாக குழந்தையை போல வளர்த்த மாடு இது. அதனால எங்களுக்கு இதை கடைசி வரை காப்பாற்றணும்னு ஒரு ஆவல். நான் இந்த மாட்டின் சொந்தக்காரனாக இருந்தால் அப்படிதான் முடிவெடுத்திருப்பேன். வியப்புடன் அவனை நிமிர்ந்து பார்த்தாள் சந்தியா. அவனுக்கும் அவளைப் போல் சட்டென நெகிழ்ந்து போகும் சுபாவம் இருக்கிறதே. விரைவில் பேச்சை மாற்ற விரும்பி, இந்த தோட்டத்தில் உள்ள செடி கொடி மரம் எல்லாம் அப்பா நட்டு பயிராக்கியவை என்று சொல்லிக்கொண்டு நடந்தாள். சற்று முன் ஏற்பட்டிருந்த உடல் அழற்சி இப்போது அவளிடம் இருக்கவில்லை. தோட்டம் முழுவதும் சலிக்காது அவனுக்கு காட்டி சுற்றி வர முடியும் போன்றதொரு உற்சாகமும் தெம்பும் திடீரென்று அவளை ஆட்கொண்டன. இளம் சூரிய வெளிச்சத்தில் பசுமை போர்த்து கொண்டிருந்த தோட்டத்தை மிகவும் வியப்புடன் கிரிதரன் பார்த்தான். உங்க அப்பாவுக்கு செடி கொடிகள் மீது ரொம்பவும் ஆசை இருந்திருக்க வேண்டும். எத்தனை திசு மரங்கள், எத்தனை மலர்கள், குரோட்டன்ஸுகள், அப்பப்பா! அதனால்தான் இந்த வீட்டை நந்தவனம் வீடு என்கிறார்கள் போலிருக்கிறது. இது மாதிரி சூழ்நிலையில் வாழ கொடுத்து வைத்திருக்கணும். சொல்லிக்கொண்டே ஒவ்வொரு செடி செடியையும் ஆராய்ந்தபடி மிகவும் செழிப்பாக பந்தலில் படர்ந்திருந்த ஒரு பூங்கொடி அருகே வந்தான். நீண்ட காம்புகளுடன் வெள்ளை இதழ்களை விரித்து கொண்டு மலர்ந்திருந்த அந்த பூக்களிலிருந்து எழுந்த மணம் முகத்தில் மோதியதும் வியப்புடன் நின்றான். ரொம்ப வாசனையா இருக்கே, இந்த மாதிரி பூவை நான் பார்த்ததில்லை. அத்தைக்கு இந்த பூ ரொம்ப பிடிக்கும். கோயிலுக்கு போகும்போது பறித்து மாலை கட்டி எடுத்துக்கிட்டு போவாங்க என்று ஒரு பூவை கிள்ளி இது இந்தாங்க, வாசனையை பாருங்க என்றாள். வாங்கி முகர்ந்தான். கம்மென்று நூதனமானதொரு சுகந்த மனம் மூக்கில் மோதியது. இது என்ன வகையைச் சேர்ந்த மலர்? பேர் என்ன? கேட்டபடி நிமிர்ந்தான். இந்த தோட்டத்திலே கிட்டத்தட்ட ஏழு வகை மல்லிகை இருக்கு. அதில் இதுவும் ஒரு வகை. பெயர் கேட்டால் வினோதமாக இருக்கும். அன்னைக்கு கோவிலில் அர்ச்சகர் சொன்னாரே. அவள் முடிக்காது நிறுத்தினாள். ஆமாம், நினைவிற்கு. காமபானம்னு பேர் சொன்னார். திடீரென்று மேலே பேசாது மௌனமாக அவளது சிவந்த முகத்தை ஆர்வத்துடன் ஒரு கணம் மெய் மறந்து பார்த்தான். நெஞ்சு படபடக்க அவள் சற்றென்று அருகில் இருந்த செவந்தி மரத்திலிருந்து சில மலர்களை வேகமாக பறிக்க தொடங்கினாள். அது சமயம் அத்தை உள்ளே இருந்து தோட்டத்துக்குள் வந்தாள். தோட்டத்தை பார்க்கணும்னு டாக்டர் ஆசைப்பட்டார். சந்தியா இருக்கா? சுத்தி காட்டுவா, பார்த்துட்டு வாங்க என்னன். பறித்த பூக்களை இந்த கூடையில் போடு, போதும், எல்லோரும் உள்ளே போவோம். டாக்டர், முதல் முதலாக எங்கள் வீட்டிலே கொஞ்சம் காஃபி பலகாரம் சாப்பிட்டுட்டு போகலாம். இருங்க, சூடாக ஆப்பம் வறுத்து போடுறேன். தோட்டத்து மரத்திலே காய்ச்ச தேங்காய் உடைச்சி துருவி பால் எடுத்து வச்சிருக்கேன். அதை ஊற்றி ஆப்பம் சாப்பிட்டு பாருங்க, வாயிலேயே ஆப்பம் கரைஞ்சு போயிடும். படபடவென்று உற்சாகமாக பேசினாள் ஜெகதா. உண்மைதான் அம்மா, ஆப்பம் ரொம்ப ருசியாக இருந்தது, நன்றி கூறிக்கொண்டு காஃபி பலகாரத்தை முடித்துக்கொண்டு அவன் முற்றத்தில் கையை கழுவ இறங்கினான். சந்தியாவுக்கு குற்ற உணர்வு நெஞ்சை உறுத்தியது. டாக்டர், உங்கள் ஃபீஸ் என்ன ஆச்சுன்னு சொன்னால் அதை கட்டிவிட சௌகரியமாக இருக்கும். இந்த ஊரிலே நான் கிளினிக் திறந்ததும் வீட்டுக்கு வந்து கவனிக்க நேர்ந்த முதல் கேஸு உங்கள் அத்தை அம்மாள் தான். அதனால் அதுக்கு ஃபீஸ் எதுவும் எடுத்துக்கிறது இல்லைன்னு முடிவு செய்து விட்டிருக்கேன். கிரிதரன் சிரித்தான். வைத்தியர் கடனை வச்சுக்கிறது ரொம்ப தப்பு தம்பி. தொடர்ந்து ஏதாச்சும் உடம்புக்கு கோளாறு வந்துக்கிட்டு இருக்கும். ஏதாவது வாங்கிக்கோ. இல்லாட்டி இல்லாட்டா நாளையும் பின்னையும் உங்கள் உதவி தேவைப்பட்டா ஓடி வந்து கூப்பிட மனசு சங்கடப்படுமே. அத்தை குழைந்தாள். அப்படின்னா ஒன்று செய்யுங்க, நான் வந்து கவனிச்சதுக்காக உங்கள் தோட்டத்து மரத்திலே பழுத்த எலுமிச்சை பழம் ஒரு ஆறு பறித்து கொடுங்க போதும். புன்னகைத்தான். ஆறு என்ன, பன்னிரெண்டு வேணுமானாலும் கொடுக்கிறேன். சர்பத் பண்ணி சாப்பிடுங்க. இன்னொரு சமயம் நான் போட்டு வச்சிருக்கிற ஊறுகாயிலிருந்து கொஞ்சம் பாட்டிலில் போட்டு தரேன். ஹோட்டலில் சாப்பிடுகிறீர்கள் என்று கேள்வி. நாக்கு செத்து போயிருக்கும் தம்பி. சொல்லிக்கொண்டே அத்தை வேகமாக சாமான் அறைக்கு சென்றாள். மறுநாள் சந்தைக்கு அனுப்ப வைத்திருந்த கூடைகளிலிருந்து சில எலுமிச்சை பழங்களை பொறுக்கி ஒரு பிளாஸ்டிக் பையில் போட்டு எடுத்துக்கொண்டு வந்தாள். அதற்குள் சந்தியா தன் அறைக்குள் சென்று பீராவை திறந்தாள். தனக்குள்ளே ஒரு வாரம் கணக்கிட்டு கொண்டாள். முதல் தடவை ஊசி போட்டு மருந்து கொடுத்து கவனிச்சதுக்கும் பின்னர் தொடர்ந்து வந்து கவனிச்சதுக்கும் ஒட்டுமொத்தமாக இருக்கட்டும் என்று வீட்டு செலவுக்கு வைத்திருந்த பணத்திலிருந்து ஐம்பது ரூபாயை எடுத்து ஒரு கடித உரைக்குள் போட்டு எடுத்து வந்தாள். அந்த தொகை அவர்கள் சக்திக்கு அதிகம்தான். ஆனாலும் சமயத்துக்கு வந்து உதவிய டாக்டரை மோசம் செய்யலாமா? எண்ணியபடி அத்தை மேஜை மீது வைத்த பிளாஸ்டிக் பை அருகே காகித உரையை கொண்டு கொண்டு வைத்தாள்.
தோட்டத்தை பார்க்க ஆசைப்பட்டு வந்தேன். காஃபி பலகாரம் கிடைச்சது. ஆப்பம் ரொம்ப நல்லா இருந்தது. நன்றி, நான் வரேன் கூறிவிட்டு மேலே தாவிய சாம்சனை சமாதானப்படுத்தியபடி பிளாஸ்டிக் பையை தூக்கி கொண்டு அவன் வெளியே கிளம்பினான். பரபரப்புடன் பின்னால் ஓடி வந்தாள் சந்தியா. டாக்டர், இந்த கவரை உங்களுக்காகத்தான் அத்தை வைக்க சொன்னாங்க, அதையும் என்று கூறியபடி அவனிடம் காகித உரையை நீட்டினாள். அத்தை அம்மாளிடம் நான் கொடுத்ததாக தயவு செய்து நீங்கள் திருப்பி கொடுத்துடுங்க. எலுமிச்சம்பழம் சர்பத் சாப்பிடும்போது அவர்களை ரொம்பவே நினச்சிக்குவேன்னு சொல்லுங்கள். Thank you. மடமடவென்று அவன் வெளியேறிவிட்டான். சில வினாடிகளில் மோட்டார் சைக்கிளின் படபட ஓசை கேட்டது. அவள் நெஞ்சம் ஒரு கலவை உணர்விலே வெகு நேரம் படபடத்து கொண்டிருந்தது.